கர்மவினைகளை அழிக்கும் கருட பஞ்சமி. ஆடி மாத வளர்பிறையில் வரும் பஞ்சமி திதியை நாக பஞ்சமி என்றும் கருட பஞ்சமி என்றும் சொல்வர். பகவான் கிருஷ்ணர் காளிங்கன் என்னும் பாம்புடன் சண்டையிட்டு வெற்றி பெற்ற நாளே நாக பஞ்சமி. இந்த நாளில் நாகங்களை வழிபடுவதால் நாகதோஷம், நாகங்களால் ஏற்படும் தீங்குகள், நாக பயம் போன்றவை நீங்கும் என்பது ஐதீகம். வரும் ஜூலை 29 செவ்வாய்க்கிழமை அன்று நாக பஞ்சமி அல்லது கருட பஞ்சமி வருகிறது. கருடனும் நாகனும் உடன் பிறந்த சகோதரர்கள். கருட பஞ்சமி விரதம் இருந்தால் கருடனைப் போல தாய்ப்பாசம் மிகுந்த வீரமிக்க புத்திரர்கள் பிறப்பார்கள். கருட பஞ்சமி அன்று ஆதிசேஷன் சிலைகளையும் வைத்து பூஜை செய்வது நல்லது. அன்றைய நாளில் வடை, பாயசம், முக்கியமாக எண்ணெய் கொழுக்கட்டையோ அல்லது பால் கொழுக்கட்டையோ செய்து நாகருக்கு பூஜை செய்து தேங்காய் உடைத்து வைத்து பழம், வெற்றிலை, பாக்குடன் நைவேத்தியம் செய்ய வேண்டும். பூஜை முடிந்த பிறகு அனைவரும் வலது கையில் சரடு கட்டிக் கொள்ளலாம். அருகில் பாம்பு புற்று இருந்தால் சிறிது பால், பழம், கொழுக்கட்டை எடுத்துக் கொண்டு போய் புற்றில் பால் விட்டு பழம், கொழுக்கட்டை வைத்து விட்டு வரலாம். அல்லது வீட்டில் பூஜையில் வைத்திருக்கும் நாகத்தின் மேலேயே சிறிது பால் அபிஷேகம் செய்ய வேண்டும். அன்று நாகருக்கு அல்லது கருடனுக்கு பூஜை செய்தால் பலன்களை இருவருமே தருவர். இந்த நோன்பு கூட பிறந்த சகோதரர்களின் நலத்தையும் வளத்தையும் சேர்க்கும் நோன்பாகும். இந்த விரதத்தால் கர்ம வினை அழியும். பகைவர் பயம், யம பயம் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். கே. மகாலிங்கம் ஐயர், அரகண்டநல்லூர்.